கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. அந்த கடன் இல்லாத வாழ்க்கை எப்ப கிடைக்கும்? நமக்கு என்ன தேவையோ நமக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கும் போது அந்த வாழ்க்கை நிம்மதியும் சந்தோஷமா தான் இருந்தது. என்னைக்கு அடுத்தவன் கூட நம்ம வாழ்க்கையை கம்பேர் பண்ணி அவன் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டான், அவன் இதை வாங்கிட்டான், அதனால நானும் இதை வாங்கணும், அவன் நான் இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் என்னை மதிப்பான், நான் போட்ட ட்ரெஸ்ஸையே திருப்பி திருப்பி போட்டா அவன் என்னை மதிக்க மாட்டான், நான் இந்த மாதிரி ஒரு கார் வச்சிருந்தாதான் என்னை மதிப்பான், நான் இப்படி ஒரு வீட்டை கட்டினாதான் என்னை மதிப்பான் அப்படின்னு அடுத்தவங்க மரியாதையும் மதிப்பையும் நம்ம எப்ப எதிர்பார்க்கிறோமோ அப்பவே நம்ம கடனாளி ஆகிடுறோம். வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்கேனோ சந்தோஷமா இருக்கேனோ அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு நாலு பேர் பார்த்த உடனே மதிக்கிற மாதிரி பிராண்டட் ஷூஸும் பிராண்டடான ட்ரெஸ்ஸஸும் தான் நான் போடுவேன் அப்படின்றவங்க என்னைக்குமே நிம்மதியா இருக்க முடியாது. இன்னும் ஒரு சில விதமான மக்கள் இருக்காங்க, ரொம்ப அதீத பேராசையில சுலபமா பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்களை நம்பி இருக்கிற காசையெல்லாம் இழந்து கடன்காரனாவும் மாறுறது. அடுத்தவங்க கொடுக்கிற போலியான மதிப்பும் மரியாதையும் எனக்கு வேண்டாம், நான் சம்பாதிக்கிறதே போதும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் வாழ்க்கை கடன் இல்லாம நிம்மதியா இருக்கும்.